அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசிப்பருப்பு மட்டும் இருந்தால் போதும். ஜஸ்ட் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே இந்த டிஃபனை நம்ம செஞ்சு அசத்தலாம். எல்லாரும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரே ஒரு கப் மட்டும் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி. ரொம்ப ரொம்ப ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. அரிசி உளுந்து எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாசிப்பருப்பு மட்டுமே வச்சு பிடிச்ச மாதிரி ஒரு டிஃபன் பண்ணலாம். அதை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு தடவை நம்ம இந்த பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த பருப்பை நல்லா ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி இது மூழ்கிற அளவுக்கு இந்த மாதிரி நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். மூடி வச்சுருங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது பாருங்கள். பாசிப்பருப்பு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி அரைக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச இஞ்சி துண்டுகளை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரே ஒரு வரமிளகா, நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். பாசிப்பருப்பை தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஊற வச்ச தண்ணியவே நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கூட நம்ம அரைச்சிக்கலாம், வேஸ்ட் பண்ணாமல். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுட்டு நல்லா கெட்டியாக நம்ம வந்து நல்லா கொஞ்சம் லைட் குறை குறைப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா கெட்டியாக பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைக்கணும். மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை மட்டும்தான் விட்டு தேவைக்கேற்ப அந்த தண்ணியை மட்டும்தான் விட்டு சேர்த்துருக்கோம். இந்த அளவு கன்சிஸ்டன்சி சரியாக இருக்கும் பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இந்த மாவு வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த மாவு வந்து அப்படியே விட்டுருங்க, ஊறட்டும் அப்படியே. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுத்து. நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து உடனே பண்ணுறதா இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஊற வச்சுட்டே பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் இது நான் மாவு வந்து நல்லா ஊறிடுத்து. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து நம்ம துருவி வச்ச கேரட், நான் வந்து ஒரு பாதி கேரட்டை மட்டும் துருவிட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டையுமே பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மாவோட எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நம்ம வந்து இதை கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து சரியாக இருக்குது.
இப்போ இங்கே நான் ஒரு சின்ன பேன் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் ஆல்ரெடி ஆயில் அப்ளை பண்ணி நல்லா சுற்றி ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண மாவு எடுத்து நல்லா ஒரு ஒரு கரண்டிலேருந்து ஒன்றே கால் கரண்டி எடுத்து நம்ம அப்படியே விட்டுக்கலாம். லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க போகிறோம். அவ்வளோதான். அடுப்பை வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகணும். இப்போ வந்து நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது வந்து ரொம்பவே ஸ்டொமக் ஃபில்லிங்கான ஒரு டிஃபன் ரெசிபி. ஒன்று சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிடும். அதே மாதிரி இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவை கிடையாது. உள்ளே வந்து நம்ம வெங்காயம் கேரட்லாம் போட்டனால நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இப்போ இது ரெடி ஆனதுக்கப்புறம் எப்படின்னு காட்டுறேன் நான் உங்களுக்கு. இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்குது. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஓரங்களே பாருங்கள் நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே மெதுவாக பிடிச்சிட்டு திருப்பி போட்டுக்கோங்க, நல்லா வரும். மெதுவாக திருப்பிக்கலாம். பாருங்கள், எடுக்கும் போதே நல்லா வந்துடுது. திருப்பி போட்டுருவோம். இந்த சைடு நல்லா ரெடி ஆகணும், மெதுவாக திருப்பிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைடும் வந்து நல்லா ரெடி ஆகட்டும், மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்கும். அப்படியே மெதுவாக எடுத்து சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். அப்படியே எடுத்துருங்க. சூடாக அப்படியே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு மட்டும் இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அரைச்சி நம்ம டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான டிஃபன். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.